வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. ராசியிலே குரு வரக்கூடிய வாரம். இந்த வாரம் குருவை வரவேற்க போகிறீர்கள். குருவும் புதனும் சேர்ந்தால் நுணுக்கங்கள் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லணும்னா, நிறைய இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பட்டயக்காரர்கள் மோஸ்ட்லி இந்த குரு அண்ட் புதன் சேர்ந்து அந்த அந்த இதோட தான் காம்பினேஷனில் தான் இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்குள்ளரையோ இல்லைன்னா கன்னி ராசிக்குள்ளரையோ இருக்கக்கூடியவங்க மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கிறாங்கன்னு ஆராய்ச்சி சொல்கிறது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு கணக்குகள், அந்த அறிவுகள், நுணுக்கங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னா அப்போ குடும்பத்தில் நீங்கள் போடக்கூடிய பட்ஜெட்டுங்கும் இந்த காலத்தில் அமையும். அப்போ மிதுன ராசிக்கு சின்ன சின்ன கேல்குலேஷன்ஸ் எல்லாம் வரும். எப்படின்னா, எப்படி என்னுடைய குடும்பத்தில் சிக்கன நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் இப்போ வர ஆரம்பிக்கும். சிலவங்க டைரியெலாம் எழுத ஆரம்பிக்க போகிறீங்க, அதுவும் தெரியுது. ஸோ அப்போது ஒரு நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்னு இந்த வாரத்தில் இருக்குது. சூரியன் உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கும்போது 3ஆம் இடத்துக்காரர். அவர் இதனால் வரைக்கும் லாபமாக இருந்தவர் 12ஆம் இடத்துக்கு வரார். கொஞ்சம் விரயம் உண்டு அப்படின்னு இருக்கு. 11க்கு உள்ள லாபஸ்தானாதிபதி 2லேயே உட்கார்ந்துருக்கிறார்னு சொல்லுவோம், செவ்வாய். அப்போ தனம் உங்களுக்கு வருவதற்கு தைரியம் உண்டு. அந்த தைரியத்தினால் எப்படியான மேனேஜ் பண்ணிடுவீங்க. மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார். அந்த சகோதர தன்மையினாலே வரக்கூடிய சொத்து வரவுகள்லாம் உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த வாரத்தில் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரத்துக்கு சூழ்நிலை நல்லா இருக்கு. சந்திரன் பார்க்கும்போது உங்களுடைய இதுலேருந்து 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல அப்படி டிராவல் பண்ணி போவார். அப்படி 7ஆம் இடம்லாம் போகும்போது நல்லாயிருக்கும். இந்த வார கடைசியில் கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்டும் இருக்கும். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. புதிய வெஞ்சர்ஸ் எதுவும் வேண்டாம். பயத்தெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஓரம் வச்சிடலாம். ரொட்டீன் மட்டும் பண்ணுறது போதும், புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதும் உண்மை. சில அன்பர்களுக்கு தன்னுடைய வேலையை விடணும்னு எண்ணம் வரும். இப்போ வேலையை விட்டுட்டு நான் வந்து ஃபாரின் போகணும் அப்படின்லாம் எண்ணம் வரும். அப்படி இருந்தால் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இந்த வாரம் வேண்டாம், அடுத்த வாரம் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு யோசித்த பிறகு செய்யலாம் அப்படின்னு யோசிங்க. சில அன்பர்களுக்கு வெளியூரில் விசா பிரச்சனைகளும் வரும். அங்கேருந்து இங்கே வந்து ஸ்டாம்பிங் வர்றதுக்கு வரணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது நெருக்கடி ஆஃப் இது உங்களுக்கு ரெசெஷன் இருக்கும், அதனால் இங்கே வரணும் அப்படின்லாம் சூழ்நிலையெல்லாம் காட்டுறது. அதெல்லாம் வந்துன்னா கொஞ்சம் பதட்டப்படாமல் அதை ஹேண்டில் பண்ணுங்கள். பதறினா சிதறிடும்னு சொல்லுவாங்க. அதனால் பதறாமல் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இதுதான் முக்கியமான விஷயமாக இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது. இந்த வாரத்திலே சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகர் பெருமானை மனதாக வழிபடும் போதும் பச்சை, வெளிர்பச்சை இதெல்லாம் யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். காங்கேயம் அகஸ்தீஸ்வரர் கோயில் கொங்கு தேசத்தில் இருக்கு இல்லையா, காங்கேயம் மாடுகள்னு சொல்லுவோம். அங்கே அகஸ்தீஸ்வரர் கோயிலில் சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அவெல்லாம் போக முடியலைங்களே அப்படின்னா இங்கே வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கே நீங்கள் போய் தினமும் காலையில் விளக்கேற்றி விட்டு வாருங்கள். இப்படி செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம், ஒரு நல்ல வாழ்க்கையினுடைய அனுபவத்தை நீங்கள் புரிந்து கொள்றதுக்கு இந்த வாரம் தொடக்கமாக அமையும். வாழ்க வளத்துடன்.